வணக்கம், நான் தேவா. இப்போ நாம் பார்க்க போகிற இந்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப வேகமாக வந்து சேரும். நாம் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமும் நமக்கு சில நேரங்களில் அது ரொம்ப தாமதமாக நடக்கிறதும் சில நேரங்களில் அது நடக்காமலே போகிறதுக்கும் ஒரு விதமான மனநிலைமை தான் காரணம். அந்த மாதிரி ஒரு மனநிலைமை நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதும் அது ஒரு தடையாக இருக்குது அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த தடையை உடைப்பதற்கான ஒரு மந்திர வாக்கியத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன வாக்கியம்? அதுக்கு முன்னாடி இதோட முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தை உங்க கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இது உண்மையில் என் நண்பருக்கு நடந்த சம்பவம். எனக்கு இதை கேட்கும்போது ஒரு பெரிய விஷயமா தெரியலை. ஆனால் அதனால் அவர் அடைஞ்ச பாதிப்புகளை பார்க்கும்போது கண்டிப்பாக இதை கவனிச்சே ஆகணும் அப்படிங்கிற முக்கியத்துவம் புரிய வந்தது. அதுதான் இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். கடைசி வரைக்கும் கேளுங்க. ஒருவேளை இந்த பாதிப்பு உங்களுக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னா இது அவசியம் உங்களுக்கும் தேவைப்படும். இது எங்கிருந்து தொடங்குச்சு அப்படின்னா, வாழ்க்கையில எல்லா முயற்சிகளையும் பண்ணி பார்த்துட்டு வேற எந்த வழியும் இல்லை, பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையாக சரணடையலாம் அப்படிங்கிற ஒரு மன நிலைமையோட என்கிட்ட வந்து சரணடைதலை கற்றுக்கிட்டு தன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் முன் வச்சதுக்கு அப்புறமும் தன்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நொந்து போன ஒரு தனி மனிதனுடைய ஆதங்கமான கேள்விதான் அந்த தொடக்கம். பிரபஞ்ச பேராற்றல் என்னோட வாழ்க்கையில நடத்தின பல அற்புதமான விஷயங்களை என் கூடவே இருந்து பார்த்த நண்பர் அவர். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி நடந்தது, இதெல்லாம் நீங்க எப்படி செஞ்சீங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவர் என்கிட்ட கேட்பார். அதுக்கு நான் நான் கேட்டேன், அதனால எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்வேன். அதை கேட்டதும் சிரிச்சுக்கிட்டே எழுந்து போயிடுவார். அவருக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. அதே பதில் தான் ஒவ்வொரு முறையும் என்கிட்ட இருந்து வந்ததுனால ஒரு நாள் அவருக்கு ஏதோ ஒரு ஆர்வம் வந்துடுச்சு. உண்மையை தான் சொல்றீங்களா, நாம கேட்டா கிடைக்குமா? எத்தனையோ பேர் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ கோரிக்கைகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க யாருக்குமே எல்லாமே நடக்கிறது இல்லையே. அவங்க எல்லாரும் இன்னமும் புலம்பிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? உங்களுக்கு மட்டும் இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டார். அப்போ நான், அது வெறும் பிரார்த்தனை மட்டும் இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை. அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதன்படி வாழ்வீங்க அப்படின்னா உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நிச்சயமாக நடக்க தொடங்குறத உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இதை கேட்டதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுச்சு. நானும் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாமான்னு கேட்டார். அவரும் அப்போ நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தது எனக்கு தெரியும். இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நண்பர் இல்லையா. நான் சொல்கிற மாதிரி ஒரு மூணு மாதம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முறையை மாற்றி பாருங்க, என்ன நடக்குது அப்படின்னு நீங்களே நிதர்சனமாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக செய்கிறேன்னு சொன்னார். சந்தோஷம். ஆனால் நான் சொன்னதை நீங்கள் அப்படியே நம்பக்கூடாது அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு.
உண்மை அதுதான். நான் சொன்னதை வெறுமனே நம்புனீங்கன்னா நீங்க அதை உங்களுக்குள்ள திணிக்க பார்ப்பீங்க. அது உங்களுக்கு ஒருபோதும் பலன் தரப்போறது கிடையாது. என் மேல உங்களுக்கு நட்பும் மதிப்பும் இருக்கு அப்படின்னா அதை நீங்க பரிசோதனை பண்ணி பார்த்தா போதும்னு சொன்னேன். புரிஞ்சுக்கிட்டாரு. அவரோட முயற்சிகள் தொடங்குச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப இலகுவா நடக்கிறத அவரே பார்க்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப உற்சாகமானாரு. ஆனா எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி தொடர்ந்து நடக்கிறது இல்லை இல்லையா? அதுவும் இக்கட்டான சூழ்நிலைன்னு வரும்போது இந்த வாழ்க்கை முறையில நீடிச்சு இருக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஆனாலும் தொடர்ந்து இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனா அவர் கேட்ட அந்த முக்கியமான விஷயங்கள் மட்டும் அவருக்கு நடக்கவே இல்லை. ஒவ்வொரு முறையும் அவர் என்கிட்ட வந்து நான் பிரார்த்தனை பண்றேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்கலையேன்னு கவலையோட சொல்லும் போதெல்லாம் நீங்க இன்னும் ஆழமா கேட்கணும், நீங்க இன்னும் முழுசா நம்பணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல அவருக்கு உண்மையிலே கோபம் வந்துடுச்சு. அது விரக்தியின் உச்சம்னு எனக்கு தெரியும். அப்ப அவர் அந்த வார்த்தையை விட்டார். இன்னமும் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்குது, என் வாழ்க்கை இவ்வளவுதான்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு விரக்தியா சொல்லிட்டு அங்கிருந்து உடனே கிளம்பி போயிட்டாரு. இந்த அளவுக்கு ஒரு கோபமும் விரக்தியும் மனசுக்குள்ள வருது அப்படின்னா கண்டிப்பா அவர் உண்மையிலேயே மனசார பிரார்த்தனை பண்ணி இருக்கணும், முழுமையா நம்பியிருக்கணும். கடைசி நிமிஷம் வர நம்பிக்கையோட இருந்தும் அந்த விஷயம் நடக்காம போனா யாரா இருந்தாலும் உடைஞ்சு போறதுங்கிறது சகஜமான விஷயம்தான். அது அவருக்கு ஒவ்வொரு முறையும் நடந்திருக்கு. அதுதான் சிக்கலே. ஆனா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எனக்கு விஷயம் என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்த தொடங்குச்சு. அப்ப அவரை கூப்பிட்டு, உங்களோட பிரார்த்தனையில இப்ப நான் சொல்ல போற இந்த வாக்கியத்தையும் சேர்த்துக்கோங்க, கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே அவருடைய பிரார்த்தனைகள்ல இந்த வாக்கியத்தையும் சேர்த்துக்கிட்டாரு. இந்த வாக்கியத்தை மட்டுமே சில நேரங்கள்ல பிரார்த்தனைகளாகவும் முன் வச்சாரு. பத்து நாட்கள்லேயே பெரிய மாற்றங்கள் அவருக்கு நடக்க தொடங்கிருச்சு. பெரிய விஷயம்னு நினைச்சதெல்லாம் ரொம்ப எளிமையா நடக்கிறத அவர் பார்த்தார். இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா நல்லா இருக்காரு. சின்ன வயசுல இருந்து தொடர்ந்து கஷ்டங்களை மட்டுமே சந்திச்சு வந்துகிட்டு இருந்த அவருக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அடையிறது ரொம்பவே கஷ்டமான போராட்டமானதா தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வளர்ந்து வர்றவங்களுக்கு இயல்பாவே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மை தனக்குள்ள ஒரு சுய சந்தேகத்தை எப்பவுமே சுமந்துகிட்டே இருக்கும். அது எல்லா முடிவுகள்லையும் செயல்கள்லையும் வெளிப்படும். அதுதான் அவருக்கும் பிரச்சனையா இருந்திருக்கு. பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறம் அவர் அறியாம வந்த அந்த சுய சந்தேகம் அவருக்கு ஒரு பெரிய தடையாவே இருந்திருக்கு. ஆனா அவருக்கு அது என்னன்னு புரியல. அந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலைமை வரும்போது எல்லாம் அவர் தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கிட்டு பிரபஞ்சம் கண்டிப்பா செய்யும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே தொடர்ந்து இருந்திருக்கிறார். அவருக்கே அது புரியல அப்படிங்கிறதுனால என்கிட்டயும் அவர் சொல்லலை. ஆனா அவரோட அந்த வார்த்தைகள் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுவும் பிரபஞ்சத்தோட ஒரு செயல்பாடு தான். அவரோட சுய சந்தேகம் அவருக்கு ஒரு தடையா இருக்கு அப்படிங்கிறத எனக்கு தெளிவுபடுத்தி அதற்கான விடையை என் மூலமா அவருக்கு சொல்ல வச்சு அவருக்கு என்ன வேணுமோ அதை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுச்சு. என்ன ஒரு அற்புதம் இல்லையா? உங்களுக்குள்ளேயும் இது இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா நான் இப்ப சொல்ல போற இந்த வாக்கியத்தை உங்க பிரார்த்தனையில சேர்த்துக்கோங்க. இந்த வாக்கியத்தையே நீங்க பிரார்த்தனையா பண்ணா கூட ரொம்பவே நல்லதுதான். இப்போ அந்த வாக்கியத்தை சொல்றேன். எனக்கு எல்லாம் நல்லபடியா எளிமையா நடக்கட்டும். எனக்கு எல்லாம் நல்லபடியாக எளிமையாக நடக்கட்டும். எனக்கு எல்லாம் நல்லபடியாக எளிமையாக நடக்கட்டும். இதுதான் அந்த மந்திர வாக்கியம். இதை கேட்க எளிமையா தோணலாம். ஆனா இதை நீங்க பரிசோதிச்சு பார்த்தா இதோட ஆழம் என்ன, வலிமை என்னன்றது உங்களுக்கே புரியும். ஒரு சிலருக்கு இந்த கேள்வி வரலாம், எனக்கு எல்லாம் நல்லபடியா எளிமையா நடக்கட்டும் அப்படின்னு சொல்றதை விட நடக்குது அப்படின்னு நிகழ்காலத்துல சொல்லலாம் இல்லையா அப்படின்னு. தாராளமா சொல்லலாம். ஆனாலும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சுய சந்தேகத்துல ஆழமா இருக்கிற ஒரு மனசு இதையும் சந்தேகப்படும். ஆனா அதுவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது இனியாவது நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு ஏத்துக்க தொடங்கும். அங்கிருந்து மாயாஜாலங்களும் ஆரம்பமாகும். அந்த நண்பரை தொடர்ந்து பல பேர் வாழ்க்கையில இப்பவும் அந்த வாக்கியம் பல அற்புத விஷயங்களை அனுமதிக்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் அது உதவக்கூடும். நல்லது. இப்போ நம்ம பார்த்த தகவல் ரொம்ப முக்கியமானது. இதை பரிசோதிச்சு பாருங்க. அதோட உங்க உறவுகளோடையும் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. அவர்களுக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். நன்றிகள் கோடி.